சித்தி புத்தி சமேத வல்லப விநாயகாய சர்வகாரியகத்தே சர்வராஜ்ய வசியகரணாய சர்வஜினி.
சாமி மந்திரம் போதும், தாலி கட்ட சொல்லு.
கட்ட சொல்றேன், கட்ட சொல்றேன்.
என்னடா பொண்ணு வீட்டுக்காரங்களே பார்க்க முடியல?
அவங்க கோயில் மண்டபத்துல உட்காந்துட்டு ஃபுல்லா சுத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்கப்பா.
என்னடா இது? என்னடா? வாடா, வா வா, சீக்கிரம் வா.
ஆஸ்பத்திரிக்கு எடுத்துக்கிட்டு போ.
அட கடவுளே, இந்த ஊர்ல ஏது சாமி ஆஸ்பத்திரி?
இந்த ஊர்ல ஆஸ்பத்திரியே இல்ல.
என்ன, இந்த ஊர்ல ஆஸ்பத்திரி இல்லையா?
ஆமாப்பா, ஆஸ்பத்திரிக்கு போறதா இருந்தா இங்க இருந்து 35 கிலோமீட்டர் தூரம் போகணும். அது வரைக்கும் இவங்க எல்லாம் உயிரோட இருப்பாங்களோ என்னமோ.
பிரபாகர், என் பேக் எடுத்துக்கிட்டு வா.
சீக்கிரமா கொண்டா.
என்ன இதெல்லாம்?
இது ஏன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. கள்ளச்சாராய வியாபாரத்தினால நூத்துக்கணக்கான குடும்பங்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
கண்ணையா, கள்ளச்சாராயம் எங்க காய்ச்சறாங்க?
லட்சுமிம்மா, உங்க பேரனோட ஜாதக தோஷத்துக்கு பரிகாரம் கிடைச்சிருச்சு.
ஐயோ, என் பேரை பழைக்க மாட்டானா? அங்காளம்மா, எனக்கு யாரு கதி? ஐயோ பேராண்டி, பேராண்டி, பேராண்டி.
சாமி, எங்க ஆத்தாக்கு இப்ப என்ன ஆச்சு சொல்லுங்க.
உன் ஜாதகத்துல இருக்கிற தோஷத்துக்கு ஒரு பரிகாரம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னேன்.
அப்படியா?
அவ்வளவுதான் ராஜா.
ஐயோ, எனக்கு ஒண்ணும் ஆகல.
நானும் செத்து போயிருவேன்னு சொல்றியா? ஐயோ
ஐயோ ஆத்தா, அவரு சொன்னது என் ஜாதகத்துல இருக்கிற தோஷத்துக்கு பரிகாரம்.
எதுக்குடா அப்படி கத்துற? எனக்கு என்ன காது கேட்காதுன்னு நினைச்சியா? எல்லாரும் நல்ல செவிட்டு பசங்க.
ஐயரே, எது சொல்றதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. எங்க ஆத்தா கிட்ட சொன்னா அடிக்க வரும். அது சரி, என் கல்யாணம் என்னாச்சு?
நடக்கும்பா, கல்யாணம் நடக்கும். தோஷ பரிகாரத்துக்காக முதல்ல நாலு கால் பிராணிக்கு தாலி கட்டி அப்புறம் பொண்ணுக்கு தாலி கட்டினா நல்லது நடக்கும்.
நாலு கால் பிராணினா எது?
அதான்ப்பா நாய், நரி, குரங்கு.
என் வீட்டுல இருக்க எருமைக்கு தாலி கட்டலாமா?
மச்சான், வந்த வேலை ஆச்சுது இல்லையா? சிட்டிக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணவா?
ஐயோ, அதுக்கு ஜோசியம் பார்க்கணுமா? சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க.
ஆகட்டும் ஆகட்டும்.
அண்ணா, இந்தாங்க.
Dad,
What my son?
I have a surprise for you.
What is it?
இனிமே இந்த ஊர்லயே இருக்க போறேன். நம்ம எஸ்டேட்லயே ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணி மக்களுக்கு சேவை பண்ணணும்னு தீர்மானம் பண்ணியிருக்கேன்.
விஜய், என்ன சொல்ற நீ? அமெரிக்காவுல படிச்சுட்டு வந்து இந்த கிராமத்துல ஆஸ்பத்திரி திறக்க போறியா?
அது இல்ல டேட்.
விளையாட்டு வேண்டாம் விஜய். உனக்காகவே ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு உங்க அப்பா எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இத புடி. ஆ ஆ
மாமா, சிட்டில நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், நர்சிங் ஹோம்ஸ், டாக்டர்ஸ் இருக்காங்க. இந்த வில்லேஜ்ல யார் இருக்காங்க பாவம்?
விஜய், பைத்தியம் மாதிரி பேசாத.
அது இல்ல விஜய்,
ஆ
இந்த கிராமத்துல ஹாஸ்பிடல் திறந்தா என்ன சம்பாதிக்க முடியும்?
நான் டாக்டர் ஆனது காசு சம்பாதிக்கிறதுக்கு இல்ல ராதா, ஜனங்களுக்கு சேவை பண்றதுக்காக. நான் இங்க தான் இருக்க போறேன்.
விஜய்,
டாடி, இதுதான் என் ஒரே தீர்மானம்.
விஜய்,
Please daddy.
அமெரிக்கால படிச்சிருந்தும் கூட கடவுள் மாதிரி வந்து நம்ம ஊர் ஜனங்களுக்கு சேவை பண்ணணும்னு மனசுல தோணுச்சே, உங்களுக்கு ரொம்ப நல்ல குணங்க.
இந்த ஊர் மக்கள்கிட்ட நீங்க காசு வாங்காம சேவை செய்ய வந்தது எங்க புண்ணியங்க.
பணம் எப்படி வேணும்னாலும் சம்பாதிக்க முடியும். ஆனா உங்க பாசத்தையும் நேசத்தையும் சம்பாதிக்க முடியுமா? உங்க எல்லாருக்கும் சேவை பண்ற பாக்கியத்தை கொடுத்த அந்த அங்காளம்மனுக்கு நன்றி. டாடி, இன்னும் கோவமா? ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ
பாருங்க மாமா. டாடி,
நீ ஒன்னும் யோசனை பண்ண வேண்டாம், எல்லாம் சரியா போயிடும். பேசாம இரு.
ஆத்தா, best of luck, wish you all success.
thanks, thank you. அம்மா, நீ என்னை பெற்று வளர்த்து ஆளாக்கினாய், எல்லா வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தாய். ஆனால் சஞ்சீவி வித்தையை கற்றுத் தருவதற்கு முன்னால் மாண்டு விட்டாய். நீ உயிரை விட்டு விட்டாலும் நான் உன்னை விட்டு விடுவேனா? மீண்டும் உன்னை பிழைக்க வைக்கிறேன். உன்னிடத்தில் அந்த சஞ்சீவி வித்தையை கற்றுக்கொள்கிறேன். எதற்கென்றால் நான் வெல்ல வேண்டும். மரணத்தை வெல்ல வேண்டும். <laughs> இந்த உலகையே வெல்ல வேண்டும்.
உக்ரம் அம்மன் உக்ரம், மிச்சம் மனித மிச்சம். கண்டமேழுண்ட கடல்கள் மூன்றுண்டு பொங்கி கூத்தாடு சண்ட பிரச்சண்டம், மின்னல்கள் பூத்தாட இடி சத்தம் கொண்டாட பூலோக மன்னாட மாமேரு மலையாட அடையன மழை தந்து பிரளயத்தை உண்டாக்கு ஆங்கார அம்மாடி நீ என்று பேர் சொல்லு. உக்ரம் அம்மன் உக்ரம், மிச்சம் மனித மிச்சம். தந்தவக்ரா சண்டிகேசா. கங்காளி ஸ்வாஹா, காளராகு ஸ்வாஹா. ஓ ஓம் ரீ.
நம்ம குருநாதர் இமாலயத்துல இருந்து வந்து ஏதோ ஒரு சாதனை பண்ணுவாருன்னு நினைச்சா
நேரா சுடுகாட்டுக்கு வந்து பொணங்களோட குடும்பம் நடத்துறாரே.
அவர் ஏதோ ஒரு பயங்கர சாதனைக்கு அஸ்திவாரம் போடுறாரு போல இருக்கு.
ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக, நமோ நமக நமக. அம்மா, கல்யாண பொண்ணு அழைச்சிட்டு வாங்க.
இந்த ஊர்ல கல்கண்டு எங்க கிடைக்கும்? நீங்க இருக்கிறத வச்சு பண்ணுங்க.
ஐயோ, கல்கண்டு இல்லம்மா.
என்னது?
மணமகள், மணமகளை கூப்பிடுங்க.
ஐயோ, மாவுள தோரணம் இவ்வளவு கட்டி இருக்கு, இன்னும் வேப்பல தோரணம் கட்டினா கோயில் மாதிரி ஆயிடும்.
ஆத்தா நீ சாத்தா, பாவம் தாத்தா உன்கிட்ட கத்தி கத்தியே செத்து போயிட்டாரு.
மணமகள் மணமகள் கிளவி.
டேய், எதுக்குடா இவ்வளவு ஜோரா கத்துற? என்ன என்ன செவிடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அறிவு கட்ட முண்டம். ஆஹா,
இந்தாப்பா தாலி கட்டு.
சுகன்யா,
அம்மா, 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 யாராவது காப்பாத்துங்க. எங்க அம்மாவை பாம்பு கடிச்சிருச்சு. எங்க அம்மாவை பாம்பு கடிச்சிருச்சு. யாராவது காப்பாத்துங்க.
அவ பண்ண பாவம் தான் பாம்பா வந்து அவளை பழி வாங்கிடுச்சு.
இவளால்தான் நம்ம ஊர் ஆம்பளைங்களை கெட்டு போறாங்க. இவளால் தான் எத்தனையோ பொம்பளைங்க கண்ணீர் வடிக்கிறாங்க.
பாருங்க, இவளை யாரும் காப்பாத்த வேண்டாம். நம்ம கண்ணு முன்னாடி துடி துடிச்சு சாகணும் இவ.
பாம்பு கடிச்சு உயிருக்கு போராடிட்டு இருக்கும் போது காப்பாத்தாம வாய்க்கு வந்தபடி பேசுறீங்களே, நீங்க எல்லாம் பொம்பளைங்களா?
வந்துட்டா, எப்படியாவது போய் தொலைட்டோம். வாங்கடி போலாம்.
அக்கா, அக்கா, அழாதம்மா. சூர்யா, விஷமுறிவு பச்சைல கொண்டு வா.
அக்கா, அக்கா, அக்கா,
காவேரி,
பிபி நார்மலா இருக்கு. சூரி,
ஓ டாக்டரே, சூரி வந்திருக்குதுன்னா ஊர்ல யாருக்கும் ஏதோ ஆயிருக்குன்னு அர்த்தம். பொட்டி இருக்குது, பொட்டி இருக்குது, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
வா போலாம், பேஷண்ட்டை பாத்துங்க.
சுகன்யா, இப்ப என்ன பண்றது? காவேரி, காவேரி,
என்னாச்சு?
எங்க அம்மாவை பாம்பு கடிச்சிருச்சு. காவேரி அக்கா வாயால விஷத்தை உறிஞ்சினாங்க, அதனால மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
ஓ காட், உயிருக்கு ஆபத்து. அர்ஜென்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும்.
சரிங்க.
அக்கா, நீ எங்க அம்மா உயிரை காப்பாத்தின. சூரி டாக்டர் அழைச்சிட்டு வந்து உன் உயிரை காப்பாத்திருச்சாக்கா.
ஏய், ஏண்டி பாலை கீழே கொட்டின?
யோ, நீ நிறுத்தியா சர்தா? நீ பண்ணுன இந்த கேவலமான காரியத்துக்கு உனக்கு பால் ஒரு கேடா?
அப்படி நான் என்னடி செஞ்சேன்?
வெக்கம், மானம், மரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த எருமைக்கு போய் தாலி கட்டிருக்கிய உன்ன.
அந்த விஷயம் உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
எனக்கு மட்டும் என்ன, இந்த ஊரெல்லாம் கை கொட்டி சிரிக்கிறியா? யோ, இந்த ஊர் தெருவுல நான் எப்படியா தலை தூக்கி நடக்கிறது சொல்லியா?
எருமை தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிய.
நீ அந்த எருமைக்கு தாலி கட்டினே இல்ல, போய் அந்த எருமை கூடவே குடும்பம் நடத்து.
ஆத்தா என்ன ஆசீர்வதி.
ஐயய்யோ, வேண்டாப்பா வேண்டா. என் செல்லம், இந்த ஆத்தா மேல எவ்வளவு பக்தி உனக்கு. என் ராசா, மண்டபத்துல கால்ல விழுந்தது போதாது, சாந்தி முகூர்த்தத்துக்கு போகும்போது கூடவா?
ஐயோ உன் தலை, நான் ஒண்ணு உன் காலில் விழல. உன் பேச்ச கேட்டு நான் எருமைக்கு தாலி கட்டினேன். அங்க அவ என்ன அடிச்சு நாக்க பிடிக்கிற மாதிரி திட்டுறா.
ஐயய்ய, என் சாப்பாடு அங்கேயே ஆயிருச்சு கண்ணு. பாவம், உன் பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருப்பா. போ போ கண்ணு, போயா.
வேணாம். ஐயோ வேண்டாம், என்ன அடிக்காத. நான் ஒண்ணு சொன்ன இந்த செவிட்டு ஆத்தா இல்லைன்னு சொல்லுது. எருமை எருமை. ஈஸ்வரா, என்னப்பா இது சோதனை? குடும்பம் நடத்தணுங்கிறதுக்காக அவளுக்கு தாலி கட்டினேன், அடிச்சு வெளியே துரத்திட்டா. தோஷ நிவர்த்திக்காக உனக்கு தாலி கட்டினேன். என் நிலைமைய பார்த்து நீ ரத்த கண்ணீர் வடிக்கிறியே. எருமை சத்தியம் நீயே, எருமை தாயே, யமனின் வடிவே, எனது மனைவியே, கரியின் நிறத்தோடு என்னை காக்கும் பெண்ணே, புத்தியில் தத்தி என்று சொல்வார்கள் உன்னை, காலையிலே உன் முகம் பார்த்த பின்னே கடமை தவறுவாளுங்கள்.
அர்த்த ராத்திரில எருமை மேல ஒண்டியா உக்காந்துகிட்டு எதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்க சொல்லு மகனே.
இந்த குள்ள பயலுக்கு பேய் பிசாசு பிடிச்சிருக்குதோ என்னவோ.
ஏய், ஐயோ பரதேசிகளா, இப்பதான் சுடுகாட்டுல இருந்து எந்திரிச்சு வந்த பேய் மாதிரி இருக்கீங்க. என்ன பேயின்னு சொல்றீங்களா? என் கஷ்டம் எனக்கு, நீங்க வேறயா?
உன் கஷ்டம் என்னன்னு எங்க கிட்ட சொல்லு, பரிகாரம் செஞ்சு கொடுக்கறோம்.
ஓ, மண்டவோட கையில வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, மாயமந்திரம் பண்ணி என் கஷ்டத்துக்கு பரிகாரம் பண்ணுவீங்களா?
வாயையும் மூக்கையும் மூடிக்கிட்டு அங்க போய் நில்லு.
எங்க சக்தி என்னன்னு உனக்கு காட்டுறோம்.
உங்க வண்டவாளத்தை பாத்துறேன். என்ன கிழிக்கிறீங்களே கிழிங்கய்யா.
ஓம் ஃபட்.
ஓ ரசிக்கும் சீமானேவா.
ஜொலிக்கும் உடை அணிந்து கலிக்கும் நடனம். ஐயோ ஐயோ, என்ன ஆம்பளை மாத்துங்க, ஆம்பளை மாத்துங்க.
குடுகுச்சோ குடுகுச்சோ குடு குடுகுச்சோ.
எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா?
என்ன செய்யணும்?
என் பொண்டாட்டி ஊமையா போயிடணும், இந்த எருமைக்கு பேச்சு வரணும்.
இதுதானா?
அல்லங் கில்லங் ஆதி மல்லங் எடுத்துக்கோ.
அல்லங் கில்லங் ஆதி மல்லங் ஹூ.
இத வர்ற அமாவாசை அன்னைக்கு உன் மனைவி கழுத்துல கட்டு.
இத எருமை கழுத்துல கட்டு,
உன் மனைவிக்கு பேச்சு போயிடும்.
உன் எருமைக்கு பேச்சு வரும்.